Bharat மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி வெற்றிவேல்!
ஜெய்! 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 வீரவேல்!
வெற்றிவேல்!
வீரவேல்!
வெற்றிவேல்!
வீரவேல்!
வந்தே மாதரம்!
வந்தே மாதரம்!
டெல்லி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில், தமிழ் பிரிவின் சார்பில் பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா தேவர் ஐயா அவர்களுடைய பிறந்த தினத்தையும் மருது சகோதரர்களுடைய பிறந்த தினத்தையும் கொண்டாடுகின்ற இந்த அருமையான நிகழ்ச்சியில என்னுடன் கலந்து கொண்டிருக்கின்ற டெல்லி செல்களுடைய தலைவர் திரு அசோக் தாக்கூர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற டெல்லி RSSஐ சார்ந்த நம்மளுடைய சூர்யா சீனிவாச தேவர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியை எனக்கு முன்னால் உரையாற்றியிருக்கின்ற ஆராய்ச்சி ஐயாவை பற்றி, தேவர் ஐயாவை பற்றி ஆராய்ச்சி மேற்கொண்டு இங்க தேவர் ஐயா அவர்களுடைய பங்களிப்பை எடுத்துரைத்த
மாயகிருஷ்ணன்.
மாயகிருஷ்ணன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியை அருமையாக ஏற்பாடு செய்த டெல்லி தமிழ் பிரிவுடைய தலைவர் சகோதரர் முத்துசாமி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்க தண்டபாணி அவர்களே, சகோதரர்களே, டெல்லி தமிழ் சங்கத்தினுடைய தமிழ் பிரிவினுடைய நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், இங்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ் சகோதர சொந்தங்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த அருமையான வேளையில டெல்லியில நாம் பல ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கு வந்திருந்தாலும் கூட நம்மளுடைய தமிழ் தொடர்பு, நம்மளுடைய சொந்தங்களுடைய தொடர்பை நீட்டிக்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் கூட, ஒவ்வொரு மாதந்தோறும் கூட, ஒவ்வொரு 6 மாதத்திற்கு ஒரு முறை ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை நாம் நடத்துவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். அந்த விதத்தில் இன்றைக்கு மாபெரும் பெருமைக்குரிய, நாமெல்லாம் சித்தர் என்று அழைக்கக்கூடிய தெய்வ திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய 117வது பிறந்த தினத்தை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதே போல முதல் முதல்ல ஜம்பு தீவு பிரகடனத்தை பிரகடனப்படுத்திய மருது சகோதரர்கள் அவர்களுடைய நினைவை போற்றும் விதமாக அவர்களுடைய நினைவு தினத்தையும் நாம் இங்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். 30ஆம் தேதி அன்றைக்கு, அக்டோபர் 30ஆம் தேதி அன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கின்ற நம்மளுடைய பாராளுமன்ற வளாகத்தில் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய சிலைக்கு இங்க இருக்கிற தமிழ் சொந்தங்கள் நீங்கள் எல்லாம் சென்று அங்கு அவருக்கு மரியாதை செலுத்தியதை நாம் எல்லாம் பார்த்தோம். அதே போல பசும்பொன்ல ஐயா அவர்களுடைய பசும்பொன் ஆலயத்துல எண்ணற்ற நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள் ஆகட்டும், அரசியல் தலைவர்கள் அத்தனை பேரும் அங்கு கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியில பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்களுடைய சார்பில், தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அங்கு பசும்பொன்ல ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற அந்த பாக்கியத்தை நாம் பெற்றிருந்தோம். ஐயா அவர்கள், அவருக்கு பல முகங்கள் இருக்கிறது. ஐயா அவர்கள் சுதந்திரத்திற்காக பாடுபட்டார்கள். ஐயா அவர்கள் இரண்டாவது உலகப் போர்ல நேதாஜி அவர்களுக்கு தோள் கொடுத்தார்கள். அதனாலதான் மதுரை சைடுல எங்க போனாலும் கூட சுபாஷ் சந்திர போஸ் என்று பெயர் வைத்திருப்பாங்க நிறைய பேர். மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் எல்லாம் பல பேருக்கு பேர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ற பெயர் இருக்கும். அப்ப அந்த பகுதியிலிருந்து அதிகமானவர்களை இரண்டாம் உலகப் போர் நேரத்துல சுபாஷ் சந்திர போஸ் ஐயா அவர்களுக்கு நாம் நம்மளுடைய இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்திற்காக சுபாஷ் சந்திர ஐயா போஸ் அவர்களுடைய படையில நம்மளுடைய தமிழர்கள் எல்லாம் அங்கு சென்றார்கள். அவர்கள் ஒரு பெரிய படையை, பெரும் படையை திரட்டி அனுப்பியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஆலய நுழைவு போராட்டத்தை ஐயா நடத்தியிருந்தார்கள். இன்றைக்கு எல்லாரும் கூட பல பேர் சொல்றாங்க, சோசியல் ஜஸ்டிஸ் நாங்க தான் ஹீரோ ஹீரோன்னு. ஆனா உண்மையான சமுதாய ஒற்றுமையை, சமுதாய சீர்திருத்தத்தை மேற்கொண்டவர் நம்மளுடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். தனக்கு சொந்தமான 5000 ஏக்கர் நிலங்களை ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுத்து அவர் கொடுத்த அப்படிப்பட்ட மிகப்பெரிய பெருமகனார் தான் நம்மளுடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். ஆலய போராட்டத்தை நடத்தினார்கள், இந்து மதத்தை காப்பதை போராட்டத்தை நடத்தினார்கள். தன்னிடத்தில் இருந்த சொத்துக்களை ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு கொடுத்து சமூக நீதியை நிலைநாட்டியவர் தேவர் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட தேவர் ஐயா அவர்கள் சமுதாயத்துல இரண்டு மிக முக்கிய கொள்கையை கொண்டிருந்தார்கள். தேசியமும் தெய்வீகமும் தன்னுடைய இரண்டு கண்களாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் யாரோ என்னென்னமோ சொல்றாங்க, புதுசு புதுசா வர்றாங்க, புதுசு புதுசா பேசுறாங்க.
திராவிடன்றாங்க, தமிழ் தேசியம். ஆனால் நம்மளுடைய முத்துராமலிங்க ஐயா தேவர் ஐயா அவர்கள் கொண்டது ஒரே நாடு ஒரே தேசம் என்ற அந்த கொள்கையை நம்முடைய முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் கடைபிடித்தார்கள். அதனால்தான் அவருடைய நாட்டுப்பற்று, இந்த நாட்டுக்காக வாழ்ந்தார்கள். ஒரு தேசியத்தை ஆதரித்த மிகப்பெரிய மகனார் நம்முடைய முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். அதே போல ஆன்மீகம், நாம் இன்றைக்கு கந்த சஷ்டி விரதத்துல எல்லாம் இருக்கிறோம். முருகப்பெருமானுடைய ஒரு அவதாரமாக முருகப்பெருமான் தன்னிடத்துல இருப்பதாக முருகப்பெருமானை தாங்கி ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்தவர் நம்முடைய தேவரையா அவர்கள். அதனாலதான் அவருடைய இரண்டு மிக முக்கிய கொள்கையே தேசியம், தெய்வீகம். அதுதான் அவருடைய கொள்கையாக, அவருடைய கனவாக இருந்தது. அவருடைய கனவை நிறைவேற்றும் விதமாக இந்த தேசம் ஒன்றுபட வேண்டும், இந்த தேசம் ஒரே தேசம் என்று இந்த தேசத்திற்காக பாடுபட்ட நம்முடைய முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய கனவை நனவாக்கி கொண்டிருப்பது இன்றைக்கு நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய ஐயா பிரதமர் திரு மோடி ஐயா அவர்கள், நம்முடைய மாண்புமிகு பிரதமர் மரியாதைக்குரிய திரு மோடி ஐயா அவர்கள். ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே கொடி, ஒரே அரசியலமைப்பு சட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்முடைய கட்சியினுடைய நிறுவனர் சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள், அதுக்காக தான் நம்மளுடைய காஷ்மீர்ல திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் இந்த நாட்டில் இரண்டு சட்டங்கள் இருக்கக்கூடாது, இந்த நாட்டில் இரண்டு கொடிகள் இருக்கக்கூடாது, ஒரே சட்டம் ஒரே கொடி இருக்க வேண்டும் அப்படின்னு போராடி தன்னுடைய இன்னுயிரை ஈத்தார்கள். அதை நிறைவேற்றும் விதமாக காஷ்மீரில் இருந்த ஆர்டிகல் 370ஐ துடைத்து எறிந்துவிட்டு இன்றைக்கு ஒரே தேசம் என்று உருவாக்கி இருப்பது நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள். அது மட்டுமல்ல, ஐயாவுடைய தெய்வீகம், தேசியமும் தெய்வீகமும் சொன்னோம். நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கனவு 500 ஆண்டுகள் போராட்டம், அயோத்தியில ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது. நம்முடைய தேவரையா என்ன கனவு கண்டார்? தெய்வீகம் இந்த நாட்டில் தலை தொழுங்க வேண்டும் என்று. அந்த தெய்வீகத்தை, ராமர் கோயிலை 500 ஆண்டு போராட்டத்தை அங்கு நிறைவேற்றி கொடுத்திருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள்.
அப்ப நம்மளுடைய ஐயா அவர்கள், தேவரையா கனவு தேசமும் தெய்வீகமும். அந்த தேசமும் தெய்வீகமும் என்ற அந்த இரண்டு கொள்கையிலும் ஒரு சார இன்றைக்கு நாட்டை எடுத்து சென்று மிகப்பெரிய வளர்ச்சி பாதையில் எடுத்து சென்று கொண்டிருப்பது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள். நம்மளுடைய ஐயாவுடைய பாதையில அவர் தன்னுடைய அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெருமை நமக்கு! நம்மளுடைய தேவர் ஐயா அவர்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள், அவருடைய கனவு, அவருடைய கொள்கையை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு தலைவராக நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இருக்கிறார்னா, இதை விட நமக்கு என்ன பெருமை வேண்டும்? சகோதரர்களே, அதனால்தான் நாம் எல்லாம் தேசியத்தின் பக்கம், தமிழகம் இன்றைக்கு தேசியத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்துல இந்த பிரிவினைவாதிகள், இந்த பிரிவினை பேசும் வாதிகள், அவர்களுடைய செயலெல்லாம் நடக்காது. ஏன்னா தேவரையா அன்னைக்கே சொன்னார், தேசியம், அந்த தேசியத்தை கட்டமைக்கின்ற பணியில நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். வளர்ச்சியடைந்த பாரதம் 2047ல இந்த நாடு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவான வளர்ச்சியடைந்த பாரதமாக வேண்டும் என்று நாம் எல்லாம் அந்த வளர்ச்சியடைந்த பாரதத்தில் நோக்கி, அதை நோக்கி நம்மளுடைய பிரயாணம் இருக்க வேண்டும். நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இந்த தேசத்தை உலகத்திற்கு முதன்மையான தேசமாக வேண்டும் என்பதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியிலே நாம் எல்லாம் பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டு, இந்த அருமையான நல்ல நாள்ல, இந்த நல்ல நேரத்துல தேவரையா அவர்களுடைய புகழ் உலகம் முழுவதும் ஓங்க வேண்டும். மருது சகோதரர் அவர்களுடைய புகழ் உலகம் முழுவதும் ஓங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த அருமையான நிகழ்ச்சியில உங்களிடத்துல கலந்து கொண்டு கலந்துரையாடுதல் மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
நீங்க கண்டினியூ பண்ணுங்க.